Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப சிதம்பரத்தில் தினந்தோறும் அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இப்ப வீடியோ வீடியோக்குள்ள போலாம். அன்னாபிஷேகம் என்றதும் பொதுவாகவே எல்லோருக்கும் ஐப்பசியில் நடைபெறுகிற அன்னாபிஷேகம் தான் நினைவிற்கு வரும். ஆனால் திருச்சி திருவானைக்காவலில் மட்டும் ஐப்பசிக்கு பதிலாக வைகாசியில் அன்னாபிஷேகம் நடைபெறுவது உண்டு. ஏனெனில் திருவானைக்காவலில் உள்ள சிவலிங்கம் பஞ்சபூதங்களில் தண்ணீருக்குரியது என்பதால் இங்கு ஐப்பசியில் அதிக நீர் சுரந்து கொண்டே இருக்கும். இதனால் அங்கு மட்டும் வித்தியாசமாக ஐப்பசியில் அன்னாபிஷேகம் செய்யப்படும். இந்நிலையில் சிதம்பரத்தில் தினந்தோறும் நடைபெறுகிற அன்னாபிஷேகம் பற்றி காணலாம். அபிஷேகம் பிரியரான சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன், சந்தனம், விபூதி போன்ற பொருட்கள் கொண்டு அன்னாபிஷேகம் செய்து வணங்குவது மிக சிறப்பாகும். சிவபெருமானின் அபிஷேகத்தில் உலகிற்கு ஆதாரமாக இருக்கும் அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்வது பெரும் புண்ணியத்தை தருகிறது. அன்னம் என்பது பிரம்மா, விஷ்ணு, சிவஸ்வரூபமாக கருதப்படுகிறது. அந்நிலையில் அன்னம் வேறு, இறைவன் வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான் என்பதையே சோத்துக்குள்ளே இருக்கிறார் சொக்கநாதர் என்று குறிப்பிடுவர். சிவபெருமானுக்கே அன்னத்தால் அபிஷேகம் செய்கிற போது சிவலிங்கத்தின் மீது விழுகிற ஒவ்வொரு பருக்கையும் ஒரு சிவலிங்கமாகவே கருதப்படுகிறது. அதனால் அன்றைய தினம் சிவன் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வதால் கோடி திவ சிவ தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். அன்னாபிஷேகத்தில் கலந்து கொள் கொள்வதால் அன்னதானம் செய்த புண்ணியமும் கிடைக்கும். சூரியனை சுற்றி வரும் கோள்கள் அனைத்தும் சிவலிங்க வடிவமான நீள்வட்ட பாதையிலேயே செல்கின்றன. உலகை இயக்கும் சிவலிங்க வடிவைப் போலவே உயிர்களை காக்கும் அன்னமும் நீள்வட்ட வடிவமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சிவலிங்கத்திற்கு செய்யப்படும் அன்னாபிஷேகம் பற்றி நைத்திரிய உபனிஷத்திலும் சாம வேதத்திலும் கூறியிருப்பது சிறப்பாகும். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் பிரதான மூர்த்தி நடராஜர்தான் என்பதால் அங்கு நடராஜ பெருமானுக்குத்தான் முக்கியத்துவம். நாட்டியக்கலையின் தந்தையாகவும் சிவமூர்த்திகளால் கருதப்படுகிறது. நடராஜரின் அங்க அசைவுகள் மூலமாக உலகத்தின் இயக்கம் நடைபெறுவதால் நடராஜர் வழிபாடு இங்கு சிறப்பாக கருதப்படுகிறது. சந்திர மௌலீஸ்வரராக உள்ள ஸ்படிகலிங்கம் சிதம்பரத்தில் உள்ள சித்சபாலில் ஆதிசங்கரரால் நிறுவப்பட்டதாகும். ஆதிசங்கரர் ஒரு முறை கைலாயத்திற்கு சென்றபோது சிவபெருமான் அவரிடம் பஞ்சலிங்கம் எனப்படும் ஐந்து லிங்கங்களை கொடுத்தார். அப்போது சிவபெருமான் இந்த ஐந்து லிங்கங்களையும் பசுபதிநாத், கோதார்நாத், சிதம்பரம், சிருங்கேரி, காஞ்சிபுரம் ஆகிய இடங்களில் நிறுவி வழிபட்டு வரும்படி கூறினார். சிவபெருமான் கூறியதன் பேரில் சிதம்பரத்தில் நிறுவப்பட்ட ஸ்படிகலிங்கத்திற்கு மோட்சலிங்கம் என்று பெயராகும். ஆகம முறைப்படி நியமம் தவறாமல் பூஜை செய்து வர வேண்டும் என்றும், அனைத்து உயிர்களுக்கும் உணவே பிரதானம் என்பதால் அந்த அன்னம் கொண்டு தினமும் காலை பதினோரு மணிக்கு மோட்சலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வர வேண்டும் என்றும் கூறினார். அதன் பேரில் தினந்தோறும் அதிகாலையில் இந்த ஸ்படிகலிங்கத்திற்கு நடராஜர் கோயிலில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. அதேபோல் தினமும் காலை பதினோரு மணி அளவில் அன்னாபிஷேகம் நடைபெற்று அந்த அன்னம் பக்தர்கள் அனைவருக்கும் பிரதா பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. அந்த அன்னப்பிரசாதத்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சாப்பிட நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. நன்றி, வணக்கம்.